ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழி மாதத்தினுடைய திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை சிறப்பு தகவல்களோடு சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய மூன்றாவது நாள். இந்த மூன்றாவது நாள்ல நாம தெரிந்து கொள்ளக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு தகவல் என்ன அப்படின்னு ஆர்வமாக எல்லோரும் காத்திருப்பீங்க. அதற்கு முன்பாக இன்றைய நாள் பாடல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. மாணிக்க வாசக சுவாமிகள் இறைவன் மீது உருகி நமக்கு பாடி அருளியது இந்த திருவாசகம். திருவாசகத்தை ஒவ்வொரு நாளும் நாம படிப்பது அப்படிங்கிறதோட இல்லாம கேட்டாலே அது விசேஷமானது, நினைத்தாலே நன்மையை தரக்கூடியது. இப்படி பல சிறப்புகள் கொண்ட திருவாசகத்தின் ஒரு பகுதியாக விளங்கக்கூடியதுதான் இந்த திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவையில மாணிக்க வாசக சுவாமிகள் எத்தனையோ அற்புதமான கருத்துக்களை எளிமையா நமக்கு கொடுத்தார். அதுதான் இதனுடைய மிகச் சிறப்பான ஒரு விஷயமே. அந்த வகையில இன்றைக்கு மூன்றாவது நாள் பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.
இறைவன் மீது நாம் செய்யக்கூடிய அன்பு வழிபாடு அப்படிங்கிறது எங்கிருந்து நமக்கு வருகிறது? பரம்பரை பரம்பரையாக நமக்கு இந்த எண்ணம் வருகிறது. இப்போ ஒருத்தர் பூஜை செய்கிறார் அப்படின்னா அந்த பூஜை என்ன அவராவா செய்தார்? இல்லை, அவருக்கு அவருடைய குருநாதர் சொல்லி கொடுத்தார், அவருக்கு அவருடைய குருநாதர் சொல்லி கொடுத்தார். இப்படி பரம்பரை பரம்பரையாக வழி வழியாக பழைய அடியவர்கள் புதிய அடியவர்களுக்கு பயிற்றுவிப்பது அப்படிங்கிறது வழமையான ஒரு விஷயம்தான். மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்றார், நாங்க தெரியாம தப்பு பண்ணினா கூட பழைய அடியார்களாக இருக்கக்கூடியவர்கள் அதை திருத்தலாமே. புதிய அடியார்கள் வழிபாடு செய்கின்ற போது சில சில தவறுகள் வருவது அப்படிங்கிறது இயற்கை தான், அதை நம்ம ஒன்றும் மாற்ற முடியாது. அப்போ அவர் சொல்றாரு, தூங்குறது கூட ஒரு சின்ன தப்பு தான். அப்போ பழைய அடியார்கள் என்ன பண்ணணும்? தூங்காத, இந்நேரத்துக்கு எந்திரி, இன்ன வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கணுமா. அதை என்ன அழகா சொல்றாரு பாருங்க. பத்தடியீர் ஈசன் பழ அடியீர். அவர் சொல்றார், இவர் பழமையான அடியவர் தானே, அவர் நாங்கெல்லாம் என்ன பண்றோம், நாங்க புதுமையான அடியவர்கள், நாங்க புது அடியவர்கள் என்பதனால் எங்களுக்கு எந்த நியதிகளும் தெரியாம நாங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், எப்ப வரணும் அப்படின்னு தெரியாம உறங்குறோம்னு நினைச்சுக்கோங்க. அப்படி மன்னிச்சு எங்களை ஏத்துக்கோங்க அப்படிங்கிற இது நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒத்து போகும். எப்பவுமே நான் நிறைய முறை நம்முடைய பதிவுல பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன், குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நம்முடைய பரம்பரையின் வழிபாட்டுகளை சொல்லிக் கொடுங்கள். பல பேர் சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது. நம்ம குலதெய்வம் என்ன, அந்த கோயிலுக்கு நம்ம எப்படி போகணும், எப்படி வழிபாடு பண்ணணும், என்னென்ன நம்ம முறைகள், நமக்கு என்ன கணக்கு இருக்கு, நம்ம இந்த கோவிலுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, வழிபாட்டையே மறந்துடுறாங்க. அதனால பரம்பரை பரம்பரையாக நாம் என்ன வழிபாடு செய்து கொண்டிருந்தோம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஏன் குறைஞ்சதுன்னா சொல்லாமல் விட்டதனால. நம்மெல்லாம் பழைய அடியார்கள், குழந்தைங்க எல்லாம் புது அடியார்கள் அப்படின்னு நினைச்சு பாருங்களேன், உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தானாக வரும். அதனால கண்டிப்பா குழந்தைகளுக்கு இது போல நல்ல விஷயங்களை நீங்க சொல்லி கொடுக்கணும். இது இந்த பாடல்ல இருந்து நாம தாத்பரியமா எடுத்துக்கலாம். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பத்தியும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்ல. மூன்றாம் நாள் திருப்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடுகயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
இந்த பாடல் அநேகமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஒரு ஆசீர்வாத பாடலாகவும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் சொல்றார், இறைவனை புகழ்ந்து பாடி. அந்த இறைவன் யார்? ஓங்கி உலகளந்த உத்தமன். அவருடைய புகழை நாம புகழ்ந்து பாடி அவரை வழிபாடு பண்ணினோம்னா யாருக்கு நல்லதா? நமக்கு நல்லது, நாம் சார்ந்திருக்கிற உலகத்துக்கும் நல்லது. இந்த உலகத்திற்கான நல்லது எப்படி கிடைக்கும்? இறைவனுடைய கருணையினால தானே கிடைக்கும். அப்ப உலக மக்கள் எல்லோருமா சேர்ந்து கடவுளை பாடி புகழ்ந்து வழிபாடு பண்ணி எங்களுக்கு மழை வேணும், நாங்க நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்ய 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 என்ன ஆகுதான், அது நாட்டுக்கே பலன் தருகிறதாம். அதுல சொல்றார் பாருங்க, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. தீங்கில்லாத மழை, மும்மாரி மழைங்கிறது நமக்கு தெரியும். தீங்கில்லாத மழையாக அது அமையணும். ஏன்னா இப்ப நம்ம மழையை அனுபவிக்கும் போது அதுல எவ்வளவு தீங்குகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சோம் இல்ல. என்னைக்கோ பாருங்க, நாச்சியார் அருள் வார்த்தையாக நமக்கு அருளி செய்திருக்கிறார், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. சரி, நல்ல மழை பெஞ்சா என்ன கிடைக்கும்? நல்ல செந்நெல் விளையுமா? வயல்ல தண்ணி பஞ்சமே இருக்காதே, நல்ல செந்நெல், அருமையான செந்நெல் விளையும். அப்படி அந்த விளைந்து நிற்கக்கூடிய வயல்ல கயல் விளையாடும், மீன் விளையாடும். நிலம் மட்டும்தான் நமக்கு நன்மை செய்கிறதா அப்படின்னா இல்லை, மாடுகளும் நமக்கு நன்மை செய்கின்றதா. ஏன்னா ஆயர்களின் பிரதானமான தொழிலே மாடுதானே. அதனால அந்த மாடுகள் என்ன பண்ணுதான், வாங்க குடம் நிறைக்கும். வள்ளல் பெரும் பசுக்கள் எவ்வளோ பெரிய குடம் வச்சாலும் அதை நிறைச்சுதான் கொடுக்குமா அந்த மாடு. அந்த அளவுக்கு பால் வளம் மிகுந்ததாக அவைகள் இருக்கிறது. நல்ல மழை பெஞ்சா நல்ல பயிர் விளையும். அந்த பயிர்களை நாம எடுத்துக்கொண்டு வைக்கல மாட்டுக்கு கொடுக்குறோம். பசும்புல்ல அந்த மாடுகள் சாப்பிடுகிறது. மாடு ஆரோக்கியமாக பாலை கொடுக்குது. என்ன ஒரு சுழற்சி முறையான வளர்ச்சி பாருங்க. ஒரு மழை என்பது மிகச்சரியாக இருக்குமானால் ஒரு தேசம் செழிப்பாக இருக்கும், வளமையா இருக்கும், எல்லாமே வளமையா இருக்கும். மக்கள் வளமையா, மாடு வளமையா, அவருடைய ஆரோக்கியம் வளமையாக, எல்லாமே ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும். இந்த பாடல் அதனால்தான் ஆசீர்வாத பாடலாக நமக்கு ஆலயங்கள்ல பிரசாதம் வாங்கும்போது பட்டாச்சாரியார்கள் வாழ்த்தி இந்த பாடலை நமக்கு சொல்லுவாங்க. அப்ப ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலின் தாத்பரியமாக நமக்கு என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, இறைவனை நீங்கள் வாழ்த்துங்கள், உங்கள் வாழ்க்கையின் தேவைகள் அனைத்தையும் இறைவன் பூர்த்தி செய்வார். நாம கோவிலுக்கு போக வேண்டியது, கடவுள்கிட்ட இன்னது வேணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியது, அவரை மனதார வாயார வாழ்த்த வேண்டியது, இதுதான் நம்ம கடமை. அருளை அவன் பொழிந்து கொண்டே இருப்பான். அந்த அருளால இதெல்லாம் தானா நடக்கும். இதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம் அப்படின்னு உலகத்துக்கான நன்மையை அருள் வழியில பெற்றுக்கொள்ளுவதற்கான அரிய பெரிய விஷயத்தை இந்த பாடல்ல நமக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கின்றார். இன்றைய திருவெம்பாவை பாடலையும் நம்ம பார்த்தோம், திருப்பாவை பாடலையும் நம்ம பார்த்தோம். இன்றைய மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு தகவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாமா? கோவிலில் நாம் வேண்டக்கூடிய இடம் எது, எந்த இடத்துல நம்ம கோவில்ல நம்முடைய பிரார்த்தனையை தெரிவிக்கணும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு இந்த கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா நேரா நம்ம உள்ள போறோம். உள்ள போன உடனே ஒரு விநாயகர் சன்னதி வருது, ஒரு சிவன் கோவில்னு வச்சுக்கோங்க. அந்த விநாயகர் கிட்ட போய் இன்னது வேணும், இன்னது வேணும், இன்னது வேணும்னு ஒரு லிஸ்ட் வாசிப்போம். அடுத்து நேரா முருகன் சன்னதி, அப்புறமா அம்பாள் கிட்ட போய், நந்தி கிட்ட போய், சிவன் கிட்ட போய் எல்லார்கிட்டையும் இன்னது வேணும், இன்னது வேணும், இன்னது வேணும், இன்னது வேணும்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். இது ஒரு பழக்கம். சிலர் எதுவுமே வேண்டாம கும்பிடுவாங்க. அது அவர்களினுடைய பக்குவப்பட்ட மனதின் வெளிப்பாடு. கேட்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, எது வேணாலும் கடவுள்கிட்ட கேட்கலாம். அப்படி கேட்பதற்குன்னு ஒரு இடம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கு. அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவிலினுடைய கொடிமரம். அப்ப சன்னிதானத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா இறைவனுக்கு நன்றி சொல்லணும். கோவிலினுடைய எந்த கருவறையாக இருந்தாலும், அது மூலஸ்தானத்துல இருக்கிற பிரதான தெய்வத்தினுடைய கருவறையாக இருந்தாலும், அல்லது விநாயகரா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், அம்பாளா இருக்கட்டும், பிற தெய்வங்களாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்லணும்.
என்னம்மா நன்றி சொல்றது அப்படின்னா, அன்றாடம் நம்ம வாழ்க்கையில வாழ்வதற்குண்டான அனைத்து விஷயங்களும் அந்த தெய்வீக அருளால் நமக்கு கிடைக்கிறது. மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல நமக்கு சொல்வாரு, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அவரை வணங்குவதற்கு கூட அவர் அருள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம்னு போது அன்றாடம் நம்ம வாழ்றோமே, ராத்திரி தூங்குறோம், காலையில எந்திரிக்கிறோம், எதை நம்பி தூங்கணும், எப்படி எந்திரிச்சோம் தெரியாது. அங்கேயும் இறையருள் தான் நம்மை காப்பாற்றியது. ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் நமக்கு அரணாக இருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய அந்த இறைவனுக்கு நாம நன்றி தெரிவிக்கின்ற இடம்தான் அந்த சன்னதி. ஆக சன்னதிக்கு போனீங்கன்னா இறைவனை கண்ணார காணுங்கள். போன உடனே கண்ணை மூடிக்க கூடாது. நல்லா கண்ணை திறந்து கடவுளுடைய அலங்காரத்தை பார்த்து ரசித்து, கடவுளுக்கும் நமக்கும் அங்கு ஒரு சொல்ல முடியாத ஒரு பந்தம் ஒன்று இருக்கு. எத்தனைதான் நான் வாய் வார்த்தையினால் அதை விளக்கி சொன்னாலும் அது அந்த இடத்துல நின்று அனுபவிக்கின்ற விதம் அப்படிங்கிறது வேறு. அந்த இடத்துல நீங்க நின்று பாருங்க, அங்க ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றலை உங்களுடைய உடலுக்குள்ள நல்ல முழுமையாக வாங்கணும். நல்ல மனமுழுக்க அந்த இறைவனுடைய அற்புதமான திருவுருவத்தை கண்ணார கண்டு நிரப்பி கொண்டு அவருக்கு உள்ளன்போடு நன்றி சொல்லுங்க. கடவுளே, எத்தனையோ ஜீவராசிகள், எவ்வளவோ உயிர்கள் இந்த உலகத்துல இருக்கு, என்ன உன் சன்னதி முன்னாடி நிக்க வச்சிருக்கிறியே, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தியே அப்படின்னு இறைவனுக்கு அதுக்கு நன்றி சொல்லலாம். மானுட பிறவி எடுத்ததற்கு நன்றி சொல்லலாம். ஏதோ ஒரு நல்ல காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும், அதுக்கு நன்றி சொல்லலாம். இதையெல்லாம் சுவாமியை கண்ணார பார்த்து அப்படியே அழுக வருதா பரவாயில்ல, அழுது அவர் அப்படியே உள்ளன்போடு ரசித்து என்னுடைய இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் ஒரு நண்பனை பார்த்த உடனே எப்படி கொட்டி தீக்கிறோமோ அது போல சுவாமி கிட்ட நன்றியை தெரிவித்து விட்டு வரக்கூடிய இடம்தான் சன்னிதானம். அந்த சன்னிதானத்துல கருவறையில உங்களுடைய அந்த வழிபாட்டை நிறைவு பண்ணிட்டு அப்படியே கோவில் எல்லாம் சுத்தி முடிச்சு வந்தீங்கன்னா அங்கே கொடிமரம் இருக்கும். ஒரு ஆலயத்தினுடைய மிக பிரதானமான இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா கொடிமரம் தான். மனுஷன் நிமிர்ந்து நிக்கிறதுக்கு காரணம் எது அப்படின்னா முதுகுதண்டு. அந்த முதுகுதண்டு போலத்தான் அங்கே ஆலயம். யோக அமைப்புல நம்முடைய உடலையும் ஆலயத்தையும் ஒன்றாக நீங்க பார்க்கலாம். யோக சாஸ்திரத்திலே மேலே ஏறக்கூடிய நாசிக்காற்றை எப்படி சொல்லுவாங்க, அந்த குண்டலி யோகம் போது பார்த்தீங்களா, அது நேரா போகாது, சுழுமுனையில அப்படி வளைந்து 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 போகும். இடகலை பிங்கலை அப்படி நடுநாடி வழியாக வளைந்து போகக்கூடியது அப்படிங்கிறது யோகத்தினுடைய அமைப்பு. இங்க கோவிலை நீங்க கொடிமரம் ஏத்தும் போது பாருங்க, நேரா ஏத்த மாட்டாங்க, வளைச்சு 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 தான் நமக்கு மேலே ஏற்றுவாங்க. ஆக யோக சாஸ்திரத்தின் அமைப்பும் கோயில் கொடிமரத்தின் அமைப்பும் ஒன்று. அந்த கொடிமரத்துக்கிட்ட நீங்க வந்து நின்று முன்னால பலிபீடம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது எதுக்காக? மனசுக்குள்ள இருக்கிற கோபம், ஆசை, பகை, கெட்டது எவ்வளவோ இருக்கு, அதுல ஏதாவது ஒண்ணு அங்க பலியிட்டு விட்டு கடவுள்கிட்ட நாம என்ன பிரார்த்தனை வைக்க வந்தோமோ அதை கேளுங்க.
கடவுளே இந்த விஷயத்தை நான் விட்டுடுறேன், எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், இதை நீ நடத்தி கொடு அப்படின்னு இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய இடம் எதுன்னா கொடிமரம். கொடிமரத்துக்கிட்ட நின்று பல பேர் அதை கண்டுக்கிறதே கிடையாது. அந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று உள்ளன்போடு கடவுளை நல்ல கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணி, கொடிமரத்துக்கிட்ட கண்ணை மூடி வணங்கலாம். கண்ணை மூடி உள்ள சன்னிதானத்துல பார்த்த அந்த கடவுளை அப்படி முன்னாடி கொண்டு வந்து, என் மனசுல ரொம்ப ஆசை இருக்குது, அதை அப்படியே குறைச்சு அளவான ஆசையாக மாற்றுவதற்கு நீ அருள் பண்ணு, எனக்கு இன்னது தேவை இருக்கு, அந்த தேவையை நீ பூர்த்தி பண்ணு, உன் அருள் வேணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு, அது உண்மைதானே அப்படின்றத கடவுள்கிட்ட காட்டுறதுக்கு என்ன பண்ணணும்? சாஷ்டாங்கமாக உன்னை சரணடைகிறேன் அப்படின்னு விழுந்து வழிபாடு பண்ணணும். நான் உன்னைத்தான் நம்பி இருக்கிறேன், எனக்கு வேற வழி கிடையாது, எனக்கு இதை நீ நிறைவேற்றித்தான் ஆகணும், எனக்கு இதை நீ கொடுத்தே தான் ஆகணும். ஒரு குழந்தை வேணும்னு ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, கொடிமரத்துக்கிட்ட நின்று வேண்டிட்டு சாஷ்டாங்கமா விழுந்து கும்புறது எதுக்காக? சரணாகதியை காட்டுறதுக்கு தானே. நான் உன்னையே கதீன்னு நம்பிட்டேன், தோ பார் நான் உன்னை சரணடைந்து விட்டேன், என் பிரார்த்தனையை நீ நிறைவேற்றி கொடு அப்படின்னு இறைவன்ட்ட உள்ளமுருகி பிரார்த்தனை பண்ணி, பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் ஆண்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரமும் செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னா கொடிமரம் தான். அதனால அந்த கொடிமரத்துக்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி பாருங்க, நிச்சயமாக அது நிறைவேறும். 100க்கு 100% அவைகள் நிறைவேறும். இப்போ கொடிமரம் இல்லாத கோவில் என்னம்மா பண்றது அப்படின்னு இவ்வளவு நேரம் நீங்க யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதற்கும் நான் பதில் சொல்லிடுறேன். பெரிய கோவில்களா இருந்தா கொடிமரம் இருக்கும். சின்ன கோவில்களாக இருக்கு அப்படின்னா சுவாமிக்கு முன்னாடியே பலிபீடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது இல்லாத கோவிலே இருக்காது. ரொம்ப சின்னதா ஒரு பலிபீடம் வச்சு வாகனம், என்ன வாகனமோ அந்த வாகனம் வச்சிருப்பாங்க. அந்த பலிபீடத்துக்கிட்ட நின்று உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க தெரிவிச்சுக்கலாம். இல்ல நம்ம போற சாலை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளையாருக்கெல்லாம் பலிபீடம் கூட இருக்காதே அப்படின்னா அந்த பிள்ளையாருக்கு முன்னாடியே நின்று உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க தெரிவித்துக் கொள்ளலாம். கொடிமரம் இருக்கிற கோவில்ல இந்த மாதிரியும், கொடிமரம் இல்லாத கோவில்கள்ல இந்த மாதிரியும் உங்களுடைய வழிபாட்டை செய்யுங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாள் திருப்பாவை திருவெம்பாவை பதிவும் போட்ட உடனேயே உங்களுடைய கருத்துக்கு வந்து சேரும். மீண்டும் நாளைய திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.